Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற பூமி உடுமலையிலிருந்து ஆனைமலை மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு அழகான பூமிங்க. இந்த பூமியிலிருந்து NH ரோட்டுக்கு வந்துட்டு 1 கிலோமீட்டர் தொலைவுங்க. முக்கோணங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற இந்த பூமி மொத்தமாக 70 சென்ட்டுங்க. இது ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே வந்துட்டு நிறைய சைட்டுக்கு அமைச்சிருக்காங்க. ஒரு சென்ட் 5 லட்ச ரூபாய்ங்கிற ரேட்டில் போயிட்டுருக்கு. இந்த பூமி வாங்கி நீங்கள் சைட்டு போடுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது கம்பெனி அந்த மாதிரி கட்டி விடுற மாதிரி இருந்தாலும் இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ரோட் பேஸில் 240 அடி நீளத்துக்கு அமைஞ்சிருக்குங்க இந்த பூமி. இந்த பூமிக்குள்ளே ஒரு 50 தென்னை மரம் வச்சுருக்காங்க. ஒரு கிணறு, ஒரு போரு, ஒரு வீடு, இது எல்லாமே இந்த பூமிக்குள்ளே இருக்குங்க. இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டு 1.25 கோடி ரூபா கேட்குறாங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்கள் கந்தா ப்ரொமோட்டர்ஸோட நம்பருக்கு கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் வாங்க. ஓனர்கிட்ட உட்காந்து பேசி அவங்க சொல்கிற ரேட்லேருந்து கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.